ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. என்னடா இருட்டுக்குள்ளே இருக்கேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடெலாம் தொடச்சி வச்சாச்சு. இந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. தொடச்சி வீட்டை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த பாருங்கள், அப்படியே பாத்ரூமில் போய் பார்க்கலாமா? பாத்ரூமையும் பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு துணிலாம் துவைச்சி போட்டிருக்கேன் பாருங்க. ம் இந்த வடியுதா தண்ணி வடியுதா அதில் போட்டிருக்கேன் அந்த கம்பியில். சரி வாங்க, இன்னைக்கு இந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. வீட்டை க்ளீனாக வச்சிட்ருக்கேன். அப்புறம் கமெண்ட் மட்டும் ஆன் பண்ண மாட்டேன். ஆன் பண்ணாமல் நான் எப்படி ரிப்ளை கொடுக்க கொடுப்பேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. லைவ் போடுவேன், சரியா? லைவில் வந்து ஏதாச்சும் கொஸ்டின் இந்த வீடியோவுக்கு வந்து ஏதாச்சும் கேட்கணும், ஏதாச்சும் சொல்லணும், அட்வைஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக லைவ் வரலாம். லைவ் வந்து எத்தனை மணிக்கு வருவேன் அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் லைவ் போடுவேன். போடும்போது அதில் வந்து கமெண்ட் அடிங்க. லைவ்லேயே நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுப்பேன். இன்றைக்கி வந்து சாம்பார். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்காங்க? சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாள்.